ஆனந்த மயம் தெய்வம் நர்மலஸ் படிகாகிரதியம் ஆதாரம் செலவ வித்யாநாம அக்ரிமோபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிமான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிநாலு அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இப்போ இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாசத்தினுடைய கிரக சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திர மாசம் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திர சொல்றோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போறார் அதை தவிர கன்னியில கேது இந்த மாசத்துல வந்து சனி பகவான் சித்திரை மாதத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் வீட்டில் இருக்கு அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி வருஷ கிராகு வருஷத்துக்கு ஒரு தடனராசியில கும்பராசிக்கும் கேதுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போல ராகு கேத்துவினுடைய பயிற்சி தனியாகவே போட்டிருக்கேன் பார்வம் மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியா போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாறு இது வந்து இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே பார்த்தலாம் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும் பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கனெக்ட் பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது வாசு கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க நிமிஷம் முதலில் வாசு கண் விழித்து காலை கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் சாப்பாடு அதாவது அவர் நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல்லழகர் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை வேறு அதற்கு பிறகு பார்த்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்ப்புறை திருதி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதி இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபூஷமா இருக்கும் கவலைப்பட வேண்டாம் தவிர பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரும் தொடர்கதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்றோம் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்றதில்லை அதாவது கல்யாணம் அதாவது எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்றது கிடையாது அதனால அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவா பொதுவாகவே அது தவிர பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல து பெரிய விசேஷமா சொல்லக்கூடியது கள்ளழகரும் இறங்குறாரு வைகையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இறங்குறாரு இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையான இந்த சித்ரா மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கு இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும் அதை தவிர பார்த்தலாம் இந்த மாதத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா இந்த மாதம் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் பார்த்தேன்னா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து அதாவது சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்ல போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டது என்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றது அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோக நிமிர்க சீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையனால் சுக்ரன் உச்சம் பெற்று போய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த காலத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது சித்திர மாசம் வேற வந்தாச்சு இந்த காலகட்டத்தில் திருமண பாகியம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த சித்திர மாதத்தில் பார்த்த இந்த மாத கடைசியில தான் குரு மாறுறார் அதுக்குள்ளேயும் வந்து கண்டிப்பாக திருமண பாகியம் ஏற்படும் ஏன்னா ராசிநாதன் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கார் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய அபிலாஷைகள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம் சொல்லக்கூடியது சொல்லக்கூடிய அபிலாஷைகள் உங்களுடைய நீங்கள் விஷயங்கள் அனைத்தும் நடைபெற வேணும் அப்படின்னா இடம் வந்து ரொம்ப வந்து சூரியன் சந்திரன் ராசிநாதன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பதினொன்றாம் இடத்துல நிகழ்ந்ததே ஆனால் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதம் பார்த்தாலும் சித்திர மாதத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கரன் இருக்கிறது பெரிய விஷயம் இதன் மூலயமாக இவ்வளவு நாளா உங்களுக்கு எந்தெந்த தடைகள் இருந்ததோ நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல சித்திர மாசத்துல கண்டிப்பா நடந்தே தீரும் சப்ததும் பெரிய விசேஷம் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும் இவ்வளவு நாளாக வந்து இந்த இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்த குருமாக குரு என்ன விசேஷம் கேது பயிற்சி ஆகிடுறார் ராகு கேது பயிற்சியாக இருக்கு அதனால அஞ்சாம் குரு பார்ப்பதன் மூலியமாக திருமணமான தம்பதியினர்களுக்கு இவ்வளவு திருமணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூன்றாம் இடத்துல செவ்வாய் அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் உட்காந்து நீச்சம் படுறாள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர இதில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் அடைக்கும் புதுசா ப்ராஜெக்ட்ஸ் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பால் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தவிர வந்து இந்த ஆடை வெண்ணிற ஆடைகள் ஆடை உற்பத்தியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மருத்துவர்கள் அதுவும் வந்து இந்த சுக்ரன் ம சுக்ரன் சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறைன்னு சொல்லக்கூடியது இந்த நகாசு வேலைகள் அழகு கலை அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பேசியோ மேசிலரி சர்ஜரிஸ் சொல்லக்கூடிய முகத்தை வந்து சீரமைக்கக்கூடியது இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்த அதாவது சுக்ரனோட சேர்ந்து புதன் இருக்கார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சின் அதிபதி அதாவது வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதி அவர் வந்து நீச்சப்பட்டு போயிருக்கார் இருந்தால் நீச்ச பங்கம் அடைறார் ஏன்னா கூடவே வந்து சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்காருனால நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டமா அமையறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாகியம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும் பத்தாம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான் ஒரு பத்து நாளில் பார்த்தோம்னா ராகுவும் சேர்ந்து வரும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் அதாவது வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வச்சுருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு கீழே அடிபணிஞ்சு வேலை செய்கிற வாழ் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் அதிகம் பண்ணுவீங்க இப்போ பத்து பேர் வச்சிருக்கீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா ராகுவே போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ற பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிற காலகட்டமாக இருக்கும் மேன் பவர் மேனேஜ்மெண்ட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கண்ட்ரோர் மேனேஜ்மெண்ட்டாக நீங்கள் மேனேஜராக இருந்தீங்கன்னா அதை விட சீனியர் மேனேஜராக போய் இன்னொரு இருபது பேர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தகுதியை கொடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்திடையானா இந்த ரிஷவ ராசிக்காரர்களுக்கு உடல் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நாராமணத்தில் கேத்து வர்றதும் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விநாயகரை வழிபடுவது நல்லது உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு பதினொன்றாம் இடத்தின் அதிபதியும் அதிபதியான குரு உங்களுடைய ராசிநாதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் சொந்த தொழிலில் நிச்சயமான வெற்றி உண்டு அதை தவிர பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு சப்தம சப்தமாதிபதி மூணாம் இடத்துல நீச்சப்படுறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பொது காரியங்களுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல நீங்க ஒரு தரமாவது அருகில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு தாயாரை சேவிச்சிட்டு வாங்கும் ஸ்ரீரங்கநாதனை போய் சேவிச்சுட்டு தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு உண்டான எல்லா வித ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் நிச்சயமாக வரும்